வணக்கம், உங்களுடன் பேசுவது Lavanya. Welcome to talk with Lavanya. இது நம்மளோட முதலாவது காணொலி. வாங்க கதைக்குள்ள போலாம். இது பரமார்த்த குருவோட கதைகள். அவரோ அவங்களோட சீடர்களும் வாழ்ந்த வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் இந்த கதையில இருக்கும். இது ஃபர்ஸ்ட் கதை, கிருஷ்ணா புடவை கொடு. பரமார்த்த குருவும் சீடர்களும் பொறி வாங்கி சாப்பிட்டபடி மடத்திற்கு திரும்பிக் கொண்டு இருந்தனர். அப்போது பக்கத்து தெருவில் தெருக்கூத்து ஒன்று நடக்க இருந்தது. அதில் நடிப்பதற்காக கிருஷ்ணர் வேடம் போட்டுக்கொண்டு அந்த வழியாக வந்தார் ஒருவர். அவரை பார்த்த சீடர்கள் நிஜமான கிருஷ்ணர் தான் வருகிறார் என்று நம்பினார்கள். அதோ பாருங்கள் குருதேவா, கிருஷ்ண பரமாத்மர் வருகிறார் என்று குதித்தான் மட்டி. ஆமாம் குருவே, கையில் புல்லாங்குழல் கூட வைத்திருக்கிறார் என்றான் மடையன். பரமாத்மரும் அவரை கடவுள் என்றே நம்பினார். உடனே நன்றாக இருந்த தன் வேஷ்டியை கிழித்துக் கொண்டார். சீடர்களே, நீங்களும் உங்கள் துணிகளை இதே போல் கிழித்துக் கொள்ளுங்கள். புத்துணியை கிழிப்பதா என்று என் குருவே என்று கேட்டான் முட்டாள். புத்தி கெட்டவரே, ஏன் என்று கேட்காதே, சீக்கிரம் கிழி, அப்போதுதான் நாம் ஏழைகள் என்று அவர் நம்புவார் என்று ஆணையிட்டார் பரமாத்ம குரு. சீடர்கள் ஐவரும் குருவின் கட்டளைப்படி கட்டியிருந்த வேட்டியை கந்தல் கந்தலாக கிழித்தனர். உடனே பரமாத்மர் வேகமாக சென்று கிருஷ்ணர் வேடம் போட்டவரின் காலில் விழுந்து வணங்கினார். பாஞ்சாலிக்கு புடவை கொடுத்து மானம் காத்த கிருஷ்ணா, அதே போல் நீங்கள் எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு புடவை கொடுத்து எங்கள் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார் பரமாத்மர். குருவே, நமக்கு எதற்கு பொறுவை என்று கேட்டான் மட்டும். அதானே, நமக்கு வேட்டி அல்லவா தேவை என்றான் மூடன். கார்மேக கண்ணா, இந்தா பொறி, உன் இஷ்டம் போல் கொறி என்றபடி கொஞ்சம் பொரியை தந்தான் மட்டி. கிருஷ்ணர் வேடம் போட்டவருக்கோ ஒன்றும் புரியவில்லை. நான் கடவுள் இல்லை, எனக்கு நேரமாகிறது, என்னை போக விடுங்கள் என்றார். கண்ண பெருமாளே, எங்களை ஏமாற்ற நினைக்காதே என்று கெஞ்சினான் முட்டாள். கண்ணா, அன்று குசேலர் கொடுத்த அவலை மட்டும் சாப்பிட்டு நீ இன்று ஏழை பரமாத்மர் தரும் பொரியை சாப்பிட தயங்குவது ஏன் என்றான் குரு. கோபாலா கோவிந்தா, தயவு செய்து கொஞ்சம் பொரியையாவது சாப்பிடு என்றான் மடையன். பொரியை சாப்பிட்டு விட்டால் விடமாட்டார்கள் என்று நினைத்து கொஞ்சம் பொரியை சாப்பிட்டார் தெற்கு ஊத்து நடிகர். பொறி கொடுத்ததற்கு நன்றி, நான் போய் வருகிறேன் என்று நகரத் தொடங்கினார் நடிகர். ஏன் பொரியை தின்றுவிட்டு சும்மா போகிறீர்கள்? எங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுங்கள் என்றார் பரமாத்மர். வரமா? அதென்ன? ஆமாம், குசேலர் வீடு பொன்னாக மாறியது போல எங்கள் மடமும் தங்கமாக மாற வேண்டும். எங்கு பார்த்தாலும் பொற்காசுகளும் வைரங்களும் மின்ன வேண்டும் என்றான் பரமாத்மர். எங்கள் கந்தல் உடைகள் பட்டாடையாக மாற வேண்டும் என்றான் முட்டாள். வரம் தராவிட்டால் ஆளை விடமாட்டோம் என்றான் மடையன். சரி, நீங்கள் நினைத்தபடியே ஆகட்டும் என்று அருள் புரிவது மாதிரி கையை காட்டினான் தெருக்கூத்து நடிகர். ஆஹா, பொறுக்கி பொன் கொடுத்த கிருஷ்ணா, உன் கருணையே கருணை என்றபடி குருவும் சீடர்களும் அவர்களின் காலில் விழுந்து வணங்கினர்.
ஆளை விட்டால் போதும் என்று தெருக்கூத்து நடிகர் ஒரே ஓட்டம் பிடித்தார். அப்பாடா, கடவுளையே நேரில் பார்த்து விட்டோம், அவரும் ஏமாந்து போய் வரம் கொடுத்து விட்டார் என்றார் பரமாத்மர். குருவே, நம் மடத்திற்கு போகும்போது மடமெல்லாம் தங்கமாக மாறியிருக்கும், மடம் முழுதும் பொற்காசுகள் குவிந்து கிடக்கும். அதனால் இனிமேல் நீங்கள் நடந்து போகக்கூடாது என்றான் மட்டி. எங்காவது பல்லக்கு கிடந்தால் வாங்கிவிடலாம் என்றான் மடையன். போகும் வழியில் ஒருவன் பாடை கட்டி கொண்டு இருந்தான். அதை கண்ட முட்டாள், குருவே, இதோ பாருங்கள் பூ பல்லக்கு, இதையே வாங்கிவிடலாம் என்றான் மடையன். பாடை கட்டுபவனிடம் சென்று மட்டி, அந்த பல்லக்கு என்ன விலை என்று விசாரித்தான். அது பல்லக்கு அல்ல என்றான் பாடை கட்டியவன். நாங்களொன்றும் ஏமாளிகள் அல்ல, இது பல்லக்குதானே, உங்களுக்கு வேண்டிய பணம் தருகிறோம் என்றான் மடையன். சீடர்களின் தொல்லையை பொறுக்காமல் நான் வேறு ஒன்று செய்து கொள்கிறேன், நீங்கள் இதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றான் அவன். பரமாத்மரும் மகிழ்ச்சியோடு பாடையில் ஏறி அமர்ந்து கொண்டான். இரு இருட்டத் தொடங்கியது. முட்டாள் கட் கொள்ளிக்கட்டையை தூக்கியபடி முன்னே நடந்தான். மற்ற சீடர்கள் பாடையை தூக்கி வந்தனர். சிறிது தூரம் வந்ததும் ஒரே தாகமாக இருக்கிறது என்றபடி பாடையை இறக்கி வைத்தார் சீடர்கள். ஐவரும் தண்ணீரை தேடி சென்றபோது பரமாத்மர் விழித்து கொண்டார். என்ன, யாரையுமே காணோம் என்றபடி சீடர்களை தேடி வேறு பக்கம் சென்றார். அப்போது அந்த வழியாக வந்த நாய் ஒன்று பாடையில் ஏறி படுத்து கொண்டது. திரும்பி வந்த சீடர்களோ எதையும் கவனிக்காமல் பழையபடி பாடையை தூக்கி கொண்டு புறப்பட்டனர். மடத்தை நெருங்கியதும் நாய் விழித்துக் கொண்டது. லவ் லவ் என்று குரைத்தது. அவ்வளவுதான், பாடையை தொப் என்று கீழே போட்ட சீடர்கள், ஐயோ இது என்ன அதிசயம், நம் குருநாதர் நாயாக மாறியிருக்கிறாரே என்று அலறினார்கள். அந்த கிருஷ்ண கடவுள் தான் ஏதோ மந்திரம் போட்டு விட்டார் என்றான் முட்டாள். நம் மடம் கூட தங்கமாக மாறாமல் பழையபடி அப்படியே இருக்கிறதே என்று துக்கப்பட்டான் மண்டு. இப்போது இருட்டில் விழுந்தடித்து ஓடி வந்தார் பரமாத்மர். புத்தி கெட்ட சீடர்களே, என்னை பாதி வழியிலேயே விட்டுவிட்டு வந்து விட்டீர்கள் என திட்டினார். குருநாதா, அந்த கிருஷ்ண கடவுளை நாம் நம்பினோம், அவர் பொறி வாங்கி தின்றுவிட்டு நம்மளை கைவிட்டு விட்டாரே என்று ஒப்பாரி வைத்தார்கள் சீடர்கள். பரமாத்மரும் சீடர்களும் சேர்ந்து கொண்டு ஒப்பாரி வைத்தனர். ஹலோ வியூவர்ஸ், இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க விஷயம் வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம முழுசா புரிஞ்சுக்காம எதையுமே நம்பிடக்கூடாது அப்படின்றத இந்த கதையோட விளக்கம். இப்ப என்னன்னா, இந்த கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்றது உண்மையோ பொய்யோ, கடவுள் நம்பிக்கை பத்தி நான் அந்த சைடு போல. அந்த இடத்துல அவர் உண்மையான கடவுளா அப்படின்றது தெரியாம இந்த ஆறு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஏமாந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஏமாற்றம் நமக்கு எதுக்கு? ஒரு விஷயத்த முழுசா புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எந்த செயல்லையும் இறங்கணும். அப்பதான் எந்த செயலா இருந்தாலும் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.